Jeeva Cinema நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்டோலன்கிற ஹிந்தி திரைப்படம். இதனை வந்து கரண் தேஜ்பால் அப்படிங்கிற இயக்குனர் இயக்கி இருக்கிறாரு. அபிஷேக் கதாநாயகனாக நடித்த படம். நம்ம வந்து இன்னைக்கு இதனுடைய கதை, அது எந்த வகையில ஒரு புதுமையான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போறோம். இந்த கதையில வந்து இது ஒரு வித்தியாசமான கதையாக இருக்கிறது. நான் முதல்ல கதையை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன் புரிதலுக்காக. இது வழக்கமான ஒரு திரைக்கதை அல்ல. ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்ம், அது ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சின்ன நகரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அதில் வந்து ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய குழந்தைய தொலைச்சிடுறாங்க. தூங்கிட்டு இருக்காங்க பிளாட்ஃபார்மில், எல்லாரும் தூங்குறாங்க இல்லையா? அப்போது அது மாதிரி தூங்கிட்டு இருக்கிறவங்க அந்த குழந்தைய வந்து தவற விட்டுறாங்க. இதுல இருந்தா கதை ஆரம்பமாகுது. எல்லாமே வந்து ஒரு முழுக்க வந்து தற்செயல் நிகழ்வுகள். அதுதான் இந்த கதையோட சுவாரஸ்யம். கதையை வந்து ஒரு த்ரில்லர் பாணியில அடுத்து என்ன அடுத்து என்ன, இல்லைன்னா எது உண்மை எது உண்மைங்கிற கேள்விதான் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கு. இந்த பொண்ணு எழுந்தோடனே என்ன பண்றா, ஒரு ஒரு இளைஞர் நின்றுட்டு இருக்கிறாரு. அவருடைய கையில வந்து இந்த தொலைஞ்சு போன குழந்தையோட ஸ்கார்ஃப் இருக்குது. உடனே இந்த பொண்ணு வந்து அந்த பையனை போய் அந்த இளைஞனை நீ தான் குற்றவாளி அப்படின்னு பிடிச்சு சண்டை போடுறாங்க. ஆனா அந்த பையனோட அண்ணன் அந்த நேரத்துல வந்து தலையிட்டு இவங்க குற்றவாளி இல்லைன்னு புரிய வச்சிடுறாங்க. இல்லம்மா நான் இல்லை, நானும் நான் பார்த்தேன், ஒரு பொண்ணு எடுத்துட்டு ஓடணும் கூட்டிட்டு போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப அதுக்கு பிறகு கதை வந்து ஆரம்பமாகுது. அந்த குழந்தைய தேடுற படலம். இதுல என்னன்னு கேட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த ரெண்டு இளைஞர்களும் சம்பந்தமே இல்லாம வந்து மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிறாங்கன்னு சொல்றதை விட முதல்ல சம் தெரியாம மாட்டிக்கிறாங்க இந்த இன்சிடென்ட்ல. அதுல பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட அந்த அம்மா வந்து இவங்களை நீங்க தான் குற்றவாளின்னு சொல்லும் போது அப்ப அது ஒரு கிளிக் ஆகி ஃபேஸ்புக்ல வைரல் ஆகி பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஏதோ குழந்தைய கடத்துறவங்க அப்படின்னு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிடுது. இப்ப இது இது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இவங்க இந்த குழந்தைய தேடி இவங்களாகவே வாலண்டியர் பண்ணி போறாங்க. அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல தம்பிக்கு வந்து இந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் உந்துதல் இருக்கு. என்ன இது, நம்ம கண்ணு முன்னாடி இப்படி ஒரு பொண்ணு பரிதவிக்க விட்டுட்டு நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம், இங்க பக்கத்துலதான் எங்கேயாவது நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த தம்பி நினைக்கிறாரு. அவர் ரியலாவே அந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அண்ணன் எப்படி இருக்கிறாருன்னா, நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்க வேண்டாமா, இதெல்லாம் நம்ம வேலையா அப்படின்னு சொல்லி இது இந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் இந்த கிளாஷ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதே சமயம் அவர் தம்பியை விட்டுட்டு போறதுக்கும் அவர் தயாரா இல்லை. அவரால் தம்பியை வந்து நீ நீ எப்படியும் போய்க்கோ அப்படின்னு அவர் மூவ் பண்ணவும் தயாரா இல்லை. ஓகே, அப்போ இந்த சூழல்ல இந்த குழந்தைய தேடி இவங்க போறாங்க. இவங்க போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, பின்னாடி அதாவது போலீஸு போலீஸ் எப்படி ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்றாங்க, ஆஹ் அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கு, அவங்களுக்கு அவங்களுமே வந்து அதை ஒரு அந்த வேலையை வந்து அவங்க எப்படி ஒரு மெக்கானிக்கலா செய்ய முற்படுறாங்க, ரெண்டாவது எப்படி சீக்கிரம் அந்த வேலையில இருந்து விடுபட்டுறணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இவங்க வந்து இப்படி போகும்போது அந்த குழந்தைய தேடி போகும்போது சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இவங்களை வந்து குழந்தை கடத்துபவர்கள்ங்கிற ஒரு செய்தி பரவலானதுனால இவங்களை பார்க்குற இடத்துல எல்லாம் அந்த கிராமத்து மக்கள் வந்து அடிக்க வர்றாங்க. அது ஒரு கட்டத்துல நமக்கே வந்து அது கொஞ்சம் ரொம்ப மிகையாகவும் கொஞ்சம் அலுப்பாகவும் இருக்குது. சில காட்சிகள் ரொம்ப இழுவையாக நமக்கு தோணுது. இருந்தாலும் ஆஹ் எப்படி வந்து ஒரு ஃபேஸ்புக் வைரல் அப்படிங்கிறது சம்மந்தமில்லாத மக்களை பாதிச்சிருது. அவங்களுக்கு வந்து வாய்ஸே இல்லை. ஒரு மாப் கல்ச்சருக்கு முன்னாடி அவங்களால பேச முடியல, அந்த ஒரு விஷயம். இது ஆக இவங்களை துரத்துற கூட்டம் ஒரு பக்கம், இவங்க தேடி போறாங்க இல்லையா அந்த குழந்தைய வந்து என்னாச்சு அப்படின்னு தேடுறாங்க. இதுக்கு இடையில என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்த குழந்தை வந்து இந்த அம்மா சொல்ற மாதிரி இது உண்மையாவே அவருடைய குழந்தை தானா, இது வந்து பெரிய கேள்வியாக உருவாகுது. ஏன்னா அது அவங்களுடைய குழந்தை இல்லைங்கிற மாதிரியும் அவங்க அந்த பிள்ளைய திருடிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு போலீஸ் இன்ஃபர்மேஷன் வருது. கடைசியில எது உண்மை அப்படிங்கிறது கடைசி வரைக்குமே, கடைசி ஷார்ட் வரைக்கும் நமக்கு முழு உண்மைங்கிறது தெரியறது இல்லை. நாம பார்க்கறது எல்லாமே வந்து ஒரு உண்மையினுடைய ஒரு பகுதி. அந்த ஒரு பகுதியை வந்து நம்ம டக்கு டக்குன்னு என்ன பண்றோம்னா இது முழு உண்மைன்னு நம்ம தலை தலைப்படுறோம். ஆனா அதை மீறி உண்மைங்கிறது மறுபடியும் மறுபடியும் வந்து நம்மளை டிராவல் பண்ண வைக்குது. அந்த படத்துல கடைசி ஷார்ட்ல தான் நமக்கு வந்து உண்மையாக என்ன நடந்தது, அந்த ஸ்டோரி என்ன அப்படிங்கிறது நமக்கு கிளியர் ஆகும். அது என்னன்னு கேட்டா இதை இதை நம்ம எடுத்துக்கொண்டதற்கான காரணம் கூட அந்த பெண் வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு வாடகை தாய் ஒப்பந்த முறையில அவங்க பெற்றெடுக்கிறாங்க. இதுதான் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்படி பெற்றெடுக்கும் போது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு பதிலா ரெண்டு குழந்தை வந்துருது. ஸோ இந்த பெண் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உனக்கு அக்ரிமெண்ட் படி நான் ஒரு குழந்தை தானே பெற்று கொடுக்கணும், ஆனா எனக்கு வந்து கடவுள் ரெண்டு குழந்தை கொடுத்துட்டாரு, அதனால அந்த ரெண்டாவது குழந்தை வந்து என்னோடது. இதுதான் அந்த அம்மாவோட ஆர்கியூமெண்ட்.
அதாவது அவங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் அப்படிங்கிறது. ஆனா எடுத்தோன்னா அந்த அம்மா இதை சொல்ல மாட்டாங்க, என்னுடைய குழந்தை திருடிட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தையை ஏன் அந்த அம்மாட்ட இருந்து பறிக்கிறதுக்கான முயற்சி நடக்குதுன்னா இதுதான். அதாவது அவங்கள ஒப்பந்தம் செய்து கொண்டவர்கள். இதுல இந்த கதையின் வழியாக சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் அந்த பெண் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஏதுமற்ற ஒரு கூலி தொழிலாளி. அப்போ அவருடைய நியாயத்தை சொல்லுவதற்கு இந்த சமுதாயத்துல முதல்ல ஸ்பேஸ் இருக்கா? அதை பேச முடியுதா? எப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் டக்கு டக்குன்னு இந்த சமுதாயம் வந்து இந்த பெண் வந்து பொய் சொல்றா, இந்த பெண் வந்து ஒரு ஏமாற்றுக்காரியா இருப்பா, இந்த பெண் ஒரு திருடியாக இருப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார ரொம்ப வேகமாக மூவ் ஆகுது. அது போலீஸோட முடிவா இருக்கட்டும், இந்த அண்ணன் தம்பி ஒரு இடத்துல வந்து இந்த அந்த அண்ணன் வந்து முதல்லயே வந்து அந்த முடிவுக்கு வந்துடுறாரு, இந்த பெண் வந்து ஒரு ஏமாற்றுக்காரி, நம்ம தம்பி வந்து ரொம்ப தேவையில்லாம இந்த பிரச்சனையில தலையிட்டு அவங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள்னா சொல்லி மாளாது, கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் உயிர் போற அளவுக்கு வந்து அடி வாங்கிடுவாங்க. அவங்க அதை கற்பனையே பண்ண முடியாது. இதுல ஒரு பெரிய வேடிக்கையான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அடுத்த நாள் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்கு. அந்த ஃபங்க்ஷன் என்னன்னா அவங்க அம்மாவோட கல்யாணம். ஆஹ் இது வந்து ஒன்லைனா தான் வருது ஸ்டோரியில. அதுவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப போலீஸ் எல்லாம் விசாரிக்கும் போது இவங்களுக்கு வந்து யாருக்கு கல்யாணம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது எங்க அம்மாவோட கல்யாணம் அப்படின்னு சொல்றதே இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு டேபு வருது அவங்களுக்கு, அதை அந்த சொல்ல முடியாத ஒரு தடை வருது. இதையெல்லாம் ரொம்ப நுட்பமாக இந்த படம் வந்து அப்படி தொட்டு காட்டிக்கிட்டு போகுது அப்படிங்கிறது தான் இதுல உள்ள ஒரு விஷயம். அப்போ இந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல உள்ளவங்களுக்கு தங்களுடைய நியாயத்தை சொல்லுவதற்கு இந்த சமுதாயத்துல என்ன ஸ்பேஸ் இருக்கு, அது எப்படி ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அவங்கள சுத்தி வந்து ஏமாற்று, துரோகம், வயலன்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்றாட வாழ்க்கையினுடைய சம்பவங்களாக இருக்குது. நமக்கு வந்து அது ஒரு மூவியில பாக்குற ஒரு விஷயமா இருக்கு. ஆஹ் அதாவது இந்த நாட்டினுடைய நடுத்தர வர்க்கத்து மக்கள் அல்லது மேல்தட்டு வர்க்கத்து மக்களுக்கு மூவில மட்டுமே தெரியக்கூடிய வயலன்ஸு, துரோகம், ஏமாற்று இதெல்லாம் வந்து அடித்தட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய அம்சங்களாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஸ்டோரியில நமக்கு போகும்போது புலப்படுற ஒரு விஷயம். ஆனா அதை தாண்டி ஆஹ் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழராக நம்ம இந்த படத்தை பார்க்கும்போது அந்த கிராமங்களை பார்க்கும்போது அதை நான் கண்டிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க நம்ம கிராமத்தையும் அந்த இடத்துல உள்ள ஒரு கிராமத்தினுடைய அமைப்பு, அந்த மக்களுடைய பெரும்பாலும் கூட்டம் கூட்டமா உட்கார்ந்துருக்கிறாங்க, இளைஞர்களே பெரிய கூட்டமாக உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு இலக்கற்ற தன்மையிலான ஒரு பெரிய மாப் கல்ச்சரை அங்க ரொம்ப எளிதாக உருவாக்கிட முடியுது. நம்ம வந்து ஒரு அரசியல் ரீதியாக கூட இதை வந்து நம்ம ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு தமிழ்நாட்டு கிராமத்தினுடைய ஒரு தோற்றத்துல இருந்து எவ்வளவு ஒரு வேறுபட்ட தோற்றத்தோட அந்த ஒரு வட இந்திய கிராமத்தினுடைய தோற்றங்கள் இருக்கு, மக்களுடைய பிஹேவியர் இருக்கு. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாப் கல்ச்சர் அப்படிங்கிறது அந்த துரத்தி துரத்தி அடிக்கும்போது நமக்கே கூட என்ன இது இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு நமக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடும். ஒரு வகையில படம் அந்த இடத்துல ஒரு சின்ன டயர்ட்னஸை நமக்கு தரும். ஆனா அந்த அளவுக்கான ஒரு கலாச்சாரம் தான் அங்க இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது கூட இந்த படம் வந்து நம்மளை தூண்டும். இன்னொன்னு, நியாயங்களுடைய முரண்கள். அதாவது அங்க யாருமே திட்டமிட்ட கல்பிரேட்டா இல்லை. இப்ப அந்த அண்ணன் கூட முதல்ல நமக்கு என்ன தோணும்னா அவர் ஒரு செல்ஃபிஷ்னு தோணும். அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், தம்பி வந்து அந்த பொண்ணுக்கு உதவி செய்ய நினைக்கிறாரு, அண்ணன் வந்து இதெல்லாம் நம்ம வேலையில வா வா நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு. அப்ப அவரை ஒரு செல்ஃபிஷாகவும் ஒரு என்ன இந்த மனுஷனுக்கு ஒரு இறக்கமே இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா கடைசியில வந்து ரொம்ப உயிருக்கு துணிஞ்சு காரியங்கள் செஞ்சு அந்த பொண்ணு வந்து குற்றமற்றவன்னு போலீஸ்கிட்ட வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு அந்த அண்ணன் தான் வந்து முழு முயற்சியும் எடுக்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் அந்த மனிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தேவையான நேரத்துல எப்படி அது வீறு கொண்டு ஒரு உயிர் பெற்றது அப்படிங்கிறதுக்கு அந்த கேரக்டர் வந்து ஒரு நல்ல உதாரணம். ஆஹ் எனவே இதுல உள்ள எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே நீங்க வந்து முழு போலீஸுமே வந்து யாருமே வந்து திட்டமிட்டு வந்து அந்த பெண்ணை குற்றம் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் வந்து அந்த அளவுலதான் அவங்களுக்கு வந்து சேரும். ஆக இங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது கடைசியா அந்த பெண் கேட்கிறா இல்லையா, அதுக்கு வந்து அந்த போலீஸ்காரங்க கிட்ட பதில் இல்லை. ஏன்னா அதுல என்ன சட்டம் என்ன சொல்லுதுன்னு அவருக்கு தெரியல, அவராலேயும் சொல்ல முடியல. உண்மையில சட்டம் இதுக்கு தீர்வு வச்சிருக்கா அப்படிங்கிறதே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னு கேட்டா வாடகை தாய் முறையிலான சட்டங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகவும் பலவீனமா இருக்கு.
அப்போ அதுல உள்ள குளறுபடிகள், இப்ப நம்ம தமிழ்நாடு மாதிரியான பகுதிகள்ல இப்படிப்பட்ட, அதாவது விளிம்பு நிலையில உள்ள மக்கள் தங்களுடைய கர்ப்பப்பையை விற்று பிழைக்கக்கூடிய ஆஹ் மனிதர்கள், அதாவது என்னுடைய கர்ப்பப்பையை வாங்கிய பெண்ணிடம் போய் கேள் அப்படின்னு தான் அந்த பெண் சொல்றாங்க. அப்ப அந்த கர்ப்பப்பையை விற்று பிழைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வட இந்தியாவில் ஏழை பெண்களுக்கு மிக அதிகமான ஒரு நிர்பந்தமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த படம் வந்து ஒரு அனுபவ காட்சியாக நம்ம முன்னாடி எடுத்து வைக்குது. எனவே பெண்களுடைய பிரச்சனை, வாடகை தாய் முறையில் உள்ள சிக்கல்கள், சட்டபூர்வமான சிக்கல்கள், நான் வந்து இவங்க நம்முடைய மாரல் போலீசிங் பண்றவங்களுடைய கேள்விக்கெல்லாம் நான் போகலை. உண்மையாகவே அதில் ஏற்படக்கூடிய நியாயம், தர்மங்கள் பற்றிய முரண்பாடுகள், சிக்கல்கள், இவற்றை பற்றி மிக அழுத்தமாக பேசுகின்ற ஒரு படம் அப்படின்னு ஸ்டோலனை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். இந்திய திரைப்பட துறையில இது ஒரு புதிய பொருளை பற்றி, கருப்பொருளை பற்றி புதிய கோணத்தில் பேசியிருக்கிறது. அதே நேரம் பார்வையாளர்களுக்கு ஒரு விறுவிறுப்பை தரக்கூடிய முடிவு என்ன என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஆவலை தூண்டக்கூடிய படமாக இது வெளிவந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு திறனாய்வில் சந்திப்போம்.